மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வராரு இதே போல் அணைக்கட்டு பகுதியில் பெரும் கூட்டத்துக்கு மத்தியில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இருந்தபோது ஆம்புலன்ஸ் ஒன்று அவசரமாக கூட்டத்துக்கு நடுவில் வந்திருக்கு இதே போல் பல பிரச்சாரங்களிலும் ஆம்புலன்ஸ் வந்துட்டே இருக்குன்னு சந்தேகப்பட்ட தொண்டர்கள் ஆம்புலன்ஸை சோதனை செஞ்சுருக்காங்க அப்புறம்தான் தெரிஞ்சிருக்கு இது செட்டிங் ஆம்புலன்ஸ்னு பிரச்சாரத்தை தடுக்க பிளான் பண்ணி இருக்காங்கன்னு இன்னொரு முறை இப்படி ஆம்புலன்ஸ் குறிக்கிட்டா ஆம்புலன்ஸ்ல வரவங்களே பேஷண்டா திருப்பி அனுப்பப்படுவாங்கன்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்காரு எல்லாம் பொதுவா இல்லையா எல்லா ஒவ்வொருதரம் சொல்லுங்க

ஏய் தம்பி எது பண்ணாதீங்க வேணுனே கூட்டத்துக்குள்ள கலாட்டம் பண்ணிட்டு இருக்கிறீங்க போங்க போ ஒவ்வொரு முறையும் நான் பொதுக்கூட்டம் போடும் போது ஆப்பிள் சொல்றது கேவலமா தமிட்டு போட்டோம் கேவலமான அரசாங்கம் அரசாங்கம் எதுக்கு வேணும் அரசு லீவு எதுக்கு வேணும் அதை விட்டுட்டு கூட்டத்துக்குள்ளே ஆம்புலன்ஸ் விட்டு விட்டு ஒவ்வொரு முறையும் பிரச்சனை பண்றீங்களா இந்த டிரைவர் இதெல்லாம் குறிச்சு வச்சுக்க நம்பர் குறிச்சு வச்சுக்க யார் அப்புறம் பேசிக்கலாம் இந்த அணைக்கட்டு சட்டமன்றத்தை விழுந்து அண்ணா கோட்டை இது மாதிரி ஆயிரம் ஆம்புலன்ஸ் விட்டாலும் மக்கள் மனதை மாற்ற முடியாது நான் ஒவ்வொரு கூட்டத்தையும் பார்க்குறேன் கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது கூட்டத்தில் இது மாதிரி ஆம்புலன்ஸ் விடுறது வேண்ட கூட்டத்தில் கலாட்டாக பண்றது இந்த அரசாங்கம் ஒரு கேவலமான அரசாங்கம் தில்லு திராணி தெம்பு இருந்தால் எடுத்து பார்க்கணும் மக்கள் குழுமி இருக்கிற கூட்டத்தில் விட்டு மக்களுக்கு ஒரு கஷ்டத்தை உண்டாக்கி இதில் ஏதாவது மக்கள் அடிபட்டது யார் பொறுப்பு ஆனால் வேண்டுமென்ற திட்டமிட்டு இந்த வெறும் யாருமே போல நோயாளியா போக கிடையாது அங்க வழி இருக்குது நான் ஆரம்பத்தில் இருந்து இது கிட்டத்தட்ட ஒரு முப்பது கூட்டத்தில் பார்த்துருக்கிறேன் இதே மாதிரி ஆம்புலன்ஸ் கூட்டத்துக்குள்ள விடுறது ஆக இந்த அரசுக்கு எச்சரிக்கையா விடுறோம் அடுத்த இருக்க ஆம்புலன்ஸ் வந்தா ஆம்புலன்ஸ் பேசண்ட் ஏத்திட்டு போற மாதிரி தான் இருக்கும் வெறும் வெறும் வண்டி ஆம்புலன்ஸ் வந்தா அது யார் ஓட்டிகிட்டு வராங்களோ அவர் பேஷண்ட்டாக மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய நிலைமை ஆயிடும் என்ன அசிங்கமாக இல்ல ஒரு பெரிய பிரதான எதிர்க்கட்சியோட கூட்டம் நடக்குது ஆக ஒரு அரசாங்கம் எப்படி பாதுகாப்பு கொடுக்கணும் ஆக இதெல்லாம் காவல்துறை சகித நடவடிக்கை எடுக்கணும் சட்டப்படி நாளைக்கு புகார் கொடுங்க காவல் நிலையத்தில் புகாரை எடுத்து நடவடிக்கை எடுக்கணும் ஆக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஐம்பத்தி ஒரு மாத கால ஆட்சி இப்படித்தான் இருக்கும் பாத்தீங்களா எப்படி போறான்னு மக்களை துன்புறுத்துக்கிட்டு ஆட்சியா தான் இந்த ஐம்பத்தி ஒரு மாத கால ஆட்சி இருந்தது மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஆட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சி இல்ல ஐம்பத்தி ஒரு மாத காலத்துல அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில கொண்டு வந்த திட்டத்தை நிறுத்தியதான் திமுக ஆட்சியுடைய சாதனை நீங்க பாருங்க நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு லேப்டாப் கொடுத்தோம் அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவ செல்வங்க இவர்கள் என்ன பாவம் செஞ்சாங்க இவர்கள் என்ன அரசியல் இருக்கிறாங்க இது ஏன் போய் நிறுத்தினீங்க திரு ஸ்டாலின் அவர்களே நீ என்னென்ன திட்டத்தை நிறுத்தினியோ அத்தனை திட்டத்தையும் அண்ணா தீவுக்கு ஆட்சி தொடரும்